Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோட் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கு பயங்கரமாக வந்துட்டு கோவம் வந்துடும். பசுபதி இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்கும் போதே பாட்டிக்கு வந்துட்டு ரொம்பவே மயக்கம் வந்துடும். சாபம் விட்டுட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. உடனே பாட்டியை வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க பாருங்கள், வயசான காலத்தில் வந்துட்டு அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லுவாங்க. சரின்ட்டு காவேரி எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் காவேரி அவங்க அம்மா எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு பசுபதி வெளில எடுத்து போட்டுருவாங்க. வெளில எடுத்து போட்டதை பார்த்துட்டு காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். இனிமேல் அந்த ஆளை உயிரோடையே விடக்கூடாது அப்படின்ட்டு கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு அவன் இன்னைக்கு கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பயங்கர கோவத்தோடு வருவாங்க. காவேரி நில்லுடி நில்லுடி, எங்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து அவங்க அம்மா கூட்டிகிட்டு வருவாங்க. கூப்பிட்டுட்டு வந்துட்டு காவேரியும் நிற்பாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை, நான் இன்னைக்கு அந்த ஆளை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்ட்டு காவேரி சொல்லுவாங்க. கொன்னுட்டு நம்ம நிம்மதி இல்லாமல் இருக்கணுமா, ஏன்டி நீ இந்த வேலைலாம் பண்ணுற, அவசரப்பட்டு கோவத்தில் எதுவும் பண்ணாத, நம்ம பண்ணுற எல்லாமே அவனுக்கு சாதகமாக தான் அமையுது, தயவு செஞ்சு என் பேச்சை கேளு, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயே அந்த ஆளை உயிரோட விடவே கூடாதுமா, நீங்களாம் நிம்மதியாக இருக்கணும்னா அந்த ஆளை கொன்னுட்டு நான் போகிறேன் ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எமோஷ்னலாக வந்துட்டு பேசுவாங்க. நீங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு தாண்டி நான் அந்த வீட்டையே வந்துட்டு இத்தனை நாளாக வச்சுருந்தேன், உங்களோட எதிர்காலத்துக்காக தான் அந்த வீடு இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு ஒரு இப்போ பிரச்சனைனா அந்த வீடே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா சொல்லுவாங்க. என்னம்மா பேசுகிற நீ, அது அப்பா சம்பாரிச்சதுமா, பரவாயில்ல அப்பா சம்பாரிச்சதான் அப்பாவே போயிட்டாரு, அது எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மாவும் வந்துட்டு வெறுத்து பேசுவாங்க.
காவேரி
குமரன், காவேரியோட அம்மா எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டைமில் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை ஊர்லேருந்து கொண்டு வந்திருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்டையும் பசுபதி வந்துட்டு எடுத்திருப்பாங்க. எடுத்துகிட்டு வீட்டெல்லாம் பூட்டிட்டு எல்லாத்தையும் வெளில எடுத்து போட்டிருப்பாங்க. ஐயோ டாக்குமெண்ட்டை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் தேடி பார்த்துட்டு காவேரி கிட்ட சொல்லுவாங்க, நீ தானம்மா வீரவசனம்லாம் பேசின, இந்த வீடு நமக்கு வேணான்னா அப்புறம் எதுக்கு அழுதுட்டுருக்கு அப்படின்னு கோவமாக காவேரியும் வந்துட்டு அவங்க அம்மாவை பார்த்து கேட்பாங்க. அதுக்காக என் மனசு விட்டு கொடுக்க மாடி, ஏதோ ஒரு ஆதங்கத்தில் சொல்லிட்டேன், ஆனாலும் இந்த வீட்டோட டாக்குமெண்ட்டை அவன் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பசுபதி, ராகினி, ரவுடிங்க எல்லாருமே வந்துடுவாங்க அந்த இடத்துக்கு. என்னம்மா தங்கச்சி ஏன் அழுதுட்டுருக்க, வீட்டோட டாக்குமெண்ட்டு என்கிட்ட தான் இருக்குது, அப்போ தானே ஒரு பவர் இருக்கும் அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசுவாங்க.
பேசுவாங்க.
ஏன்டா நீலாம் நல்லா இருப்பியா, ஏன் இப்படி எங்கள் சாபத்தை வாங்கி கொட்டிக்கிற அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்துட்டு சாபம் விட்டுட்ருப்பாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரியை வந்துட்டு இதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவமாகி அங்கே இருக்கிற பொருள் எடுத்து பசுபதி வந்துட்டு அடிப்பாங்க. நீலாம் உயிரோடையே இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி அடிப்பாங்க. உடனே ராகினி இருந்துக்கிட்டு எங்கள் அப்பாவையே அடிக்கிறியா அப்படின்னு சொல்லி ராகினியும் வந்துட்டு காவேரி கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. காவேரி ராகினியை பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. என் பொண்ணையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டியா அப்படின்னு பசுபதி வந்துட்டு ஒரு பானையை எடுத்து காவேரி வந்து அடிக்க போவாங்க. அந்த இடத்துல குமரன் வந்து அதை தடுத்துருவாங்க. குமரன் வந்து அடி வாங்கி கீழே விழுந்துருவாங்க. குமரனை காவேரி தூக்கி விடுவாங்க. அடுத்து இந்த மாதிரி எல்லாரையும் போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஊர்லேருந்து ஒரு பெரியவர் வந்துட்டு நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்படியே வந்துட்டு நிறுத்திடுவாங்க எல்லாருமே. காவேரி வந்துட்டு பசுபதியை பார்த்து முறைச்சிட்டே இருப்பாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிரும்.